ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சி மகர ராசிக்கு எந்த மாதிரியான மகிழ்ச்சி, இந்த விஷயத்தை வந்து விரிவாக பார்க்கலாம். அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சியாகிறாரு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ருண ரோக சத்துரு ஸ்தானமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்திற்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறது. அதுவும் சுப கிரகமாகிய குரு பகவான் மறைவு ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ஒரு சில காரியங்களில் தடைகளை கொடுப்பார். எடுத்த காரியம் எந்த காரியமாக இருந்தாலும் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பகை ஸ்தானமாக இருக்கிறதுனால, மறைவு ஸ்தானமாக இருக்கிறதுனால, சத்துரு ஸ்தானமாக இருக்கிறதுனால தேவையில்லாத எதிர்ப்புகள், நீங்கள் யதார்த்தமாக பேசினால் கூட அது ஏடாகூடமாக அல்லது எதிர்ப்பாக கருதப்படுகிற சூழலை அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி தேவையில்லாத நோய் நொடிகள், சம்பந்தமே இல்லாமல் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் இதுவரைக்கும் ஆஸ்பத்திரிக்கே போனதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெருமையெல்லாம் பேச முடியாமல் ஏதாவது ஒரு வகையில் ஆஸ்பத்திரி மருத்துவமனைக்கு போகக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல வந்து இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அடுத்தவங்க செய்யக்கூடிய தப்புக்கு நாம் வந்து அவமானப்படுவது, அதாவது எந்த இடத்துல வந்து நமக்கு கௌரவம் இருக்கணுமோ அந்த இடத்துல வந்து கைகட்டி நிற்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வந்து இந்த குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு, அதுவும் முழு சுப கிரகமாக விளங்கக்கூடிய இந்த குரு பகவான் ஆறாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதுனால இந்த மாதிரியான தடை தாமதங்கள், சின்ன சின்ன அவமானங்கள் இருக்கும் அப்படிங்கிறது இயல்பான உண்மை. ஆனால் என்னதான் ஆறாம் இடம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும், என்னதான் குரு பகவான் சுப கிரகமாக இருந்தாலும், இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய வீடு, அதாவது மிதுனம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கே பகை வீடு தான். அப்போ இந்த எதிரி ஸ்தானத்துக்கு பகை வீட்டுக்கு குரு பகவான் போகும் பொழுது ஏடா கூடமான நன்மைகளையும் அவ்வப்பொழுது செய்ய வேண்டிய கட்டாயம் குரு பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதாவது எதிரும் புதிருமாக ஏடா கூடமான வகையில ஏதாவது ஒரு வகையில் அவ்வப்பொழுது நன்மையை செய்ய வேண்டிய உண்மையும் இந்த குரு பகவானுக்கு இருக்கிறதுனால நீங்கள் அதிகபட்சமாக கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறது உண்மை.
மேலோட்டமாக பார்க்கும் பொழுது ஆறாம் இடம் வந்து மறைவு ஸ்தானமாக இருக்கிறதுனால தடை தாமதங்கள் அதிகப்படுத்தும். ஆனால் அதே ஆறாம் இடம் வந்து குரு பகவானுக்கே ஆகாதனால கண்டிப்பாக அதாவது கெட்ட இடத்துல வந்து இந்த மாதிரி குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது நமக்கு ஓரளவு நட்டமில்லாத நன்மைகளையும் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த குரு பகவானுக்கு இருந்துகிட்டு இருந்தது. இந்த ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாதிரியான பலாபலன்கள் அப்படிங்கிறத விட எப்பொழுதுமே குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பாக்கியங்களை அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்தை வந்து அதாவது குரு பார்வை செய்கிறாரு. அதாவது பார்வை அப்படிங்கிறது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பலம் அதிகமாக இருக்கிறதுனால இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால தன பண சம்பாத்தியங்களை தாராளமாக கொடுக்கக்கூடிய அல்லது எதிர்பாராத வகையில் ஏராளமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது மிக மிக நல்லது. இதில் இன்னொரு சூட்சுமம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இரண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு, அது வந்து தனஸ்தானம் நம்ம சொன்னோம் இல்லையா? அந்த தனஸ்தானத்தை தனகாரகன் குரு பகவான் பார்க்கறதுனால தன பண வருமானங்களோடு உங்களுக்கான வெகுமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் விலகும். அதாவது முறைச்சு முறைச்சு பேசிக்கிட்டு இருந்த மனைவி அல்லது முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்த கணவன் சிரிச்சு சிரிச்சு பேசக்கூடிய, சிரிச்சு சிரிச்சு பார்க்கக்கூடிய சந்தோஷமான சுக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த குரு பார்வை இரண்டாம் இடத்தை பார்க்கறாரு. ஒன்று. இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறாரு. பத்தாம் இடம் அப்படிங்கிறது உத்தியோகஸ்தானமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாத ஆண்களுக்கு வந்து உத்தியோகம் கிடைக்கக்கூடியது. அதாவது பட்டம் படித்து உத்தியோகம் கிடைக்காதவர்களுக்கு உங்களுடைய திட்டத்தால் நல்ல நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இதே குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிம்மதி, நல்ல ஓய்வு, நல்ல தூக்கம், நல்ல சுக சம்பந்தப்பட்ட விஷயங்களை, சுக அனுபவங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். ஆக மகர ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பயிற்சி பயிற்சியாகக்கூடிய இடம் வந்து ஆறாம் இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் மிதமான வகையில் இருந்துட்டு இருந்தால் கூட பார்க்கிற பார்வை வந்து பலமாக இருக்கிறதுனால பல்வேறு பாக்கியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.